என் இனிய வலைதள பிரியர்களுக்கு அது என்னவோ தெரியவில்லை, நான் எழுத சிந்திக்கும் போதெல்லாம் விஞ்ஞானம்தான் உலக விபரீதங்களுக்கெல்லாம் முதன்மையாய் தென்படுகிறது. அதை தவிர்க்கவும் முடிவதில்லை. அதை மையப்படுத்தி தான் நிறைய உங்களுடன் பகிர்ந்து வந்துள்ளேன், இனியும் பகிர இருக்கிறேன். இன்று இந்த தலைப்பில் அதைத்தான் சொல்லி வருகிறேன், சொல்ல இருக்கிறேன். இந்த நவீனத்தின் விஞ்ஞானத்தின் முடிவுரையில், இதன் முடிவில் இந்த சமூகம் எப்படி இருக்கும் என்பதை, அது காமம், மோகம், ஆபாசம் இவைகளின் தூண்டுதலும் அதன் முடிவும் எப்படி இருக்கும் என்பதற்கான சான்றாய் எழுதப்பட்ட கவிதைதான் இது. இந்த கவிதையின் தலைப்பு இந்த சமூகமே நாறும். தலைப்பு இந்த சமூகமே நாறும். நடக்கும் விபரீதம் என்பது விஞ்ஞானத்தின் உருவாக்கம். உலகம் எங்கும் நடக்கும் விபரீதம் என்பது விஞ்ஞானத்தின் உருவாக்கம். இது மனித மூளையை தனது வசமாக்கும். நடக்கும் விபரீதம் என்பது விஞ்ஞானத்தின் உருவாக்கம். இது மனித மூளையை தனது வசமாக்கும். நவீனம் ஆபாசத்தில் ஆர்ப்பரிக்கும். இது மூளையை ஆட்டி படைக்கும். வரும் நவீனம் என்பது ஆபாசத்தில் ஆர்ப்பரிக்கும். இது மூளையை ஆட்டி படைக்கும். இதற்குள் செல்லும் மனதை மெதுவாய் செல்லாய் அரிக்கும். இதற்குள் செல்லும் மனங்களை மெதுவாய் செல்லாய் அரிக்கும். விஞ்ஞானத்தின் தொடக்கம் மனதிற்கு சுவையாயிருக்கும். விஞ்ஞானத்தின் தொடக்கம் மனதிற்கு சுவையாயிருக்கும். காலம் செல்ல செல்ல அதுவும் மெல்ல கசக்கும். காலம் செல்ல செல்ல நவீனத்தின் ஆபாசமும் சுவையும் கூட மெல்ல கசக்கும். நவீனம் தொடர்ந்து மேலும் மேலும் வரும், அதுவும் போலி சுகம் தரும். நவீனம் மனித இனத்தை தொடர்ந்து வரும், அதுவும் போலி சுகம் தரும். ஆனால் இதனால் காமத்தின் தேடுதல்கள் கூடும். இதன் பொருட்டு கள்ள தொடர்புகளும் சமூகத்தில் அரங்கேறும். சொல்லவே வாய் கூசுகிறது. என்ன செய்வது? நவீனம் அப்படி மனங்களை ஆட்டி படைத்து கொண்டு வருகிறது. காமத்தின் தேடுதல்கள் இன்னும் உலகமெங்கும் கூடும். இதன் பொருட்டு கள்ள தொடர்புகளும் அரங்கேறும். முகங்கள் கொடூரமாய் மாறும். சமூகத்தில் சிலுமிசங்களும் எளிதாய் நடைபெறும். விஞ்ஞானம் ஆபாசத்தின் பொருட்டு மனித முகங்கள் கொடூரமாய் மாறும். சமூகத்தில் சிலுமிசங்களும் எளிதாய் நடைபெறும். இது தொடர்கதையாய் மாறும். அன்று இந்த சமூகமே நாறும். இது தொடர்கதையாய் மாறும். ஆபாசத்தின் வரவும் மோகத்தின் காமத்தின் சூழ்ச்சிகளும் அதன் வக்கிரங்களும் சமூகத்தை மிகையாய் ஆளும். அதன் பொருட்டு முகங்கள் கொடூரமாய் மாறும். சமூகத்தில் சிலுமிசங்களும் எளிதாய் நடைபெறும். அதற்கு சான்றாய் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதன் தொடக்கமாய் இது தொடர்கதையாய் மாறும். அன்று இந்த சமூகமே நாறும். நல்ல மனிதனும் நல்ல ஒழுக்கமான மனநிலை கொண்டவர்களும் அன்று வேதனைப்படுவார்கள். ஒழுக்கத்தால் வளர்பவர்களை இந்த சமூகம் ஒதுக்கி கேலி செய்து சிரிக்கும். ஒழுங்கீனம் உள்ள மனங்களே ஒன்று கூடி எல்லா தீமைகளிலும் ஆர்ப்பரிக்கும். அன்று நவீனத்தின் முழக்கம் குறையுமா என்றால் அதுவும் குறையாது. அந்த நவீனமும் விஞ்ஞானமும் இந்த மனித இனத்தை ஏறக்குறைய அழிவின் விளிம்பில் விரைவில் கொண்டு போய் நிறுத்தும் என்பதை இந்த கவிதையின் மூலமாக ஒரு எச்சரிக்கையாய் மனித இனத்திற்கு கொடுத்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.